நீங்கள் வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் இது நல்ல சாதகமான நேரம். You can try for a foreign job. நீங்கள் ஃபாரின் ஜாபுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கம்பல்சரியாக கிடைக்கிறதுக்கு உண்டான, ஏன் இந்த கம்பல்சரின்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்களுடைய வேலைக்காக உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அவங்களுக்காக நீங்கள் முயற்சி எடுத்து செலவு செய்வீங்க.
சொல்கிறேன்னா.
இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். 7ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்கள் மூலமாக அதிர்ஷ்டம் ஏற்படும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபாரின்ல இருக்காங்கன்னா ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து எதேச்சியாக வாட்ஸ்அப்பில் வருவாங்க. டே என்னடா பண்ணிட்டு இருக்க, இங்கே வா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை ரெஸ்யூம் அனுப்பு, ப்ரொஃபைல் அனுப்புன்னு சொல்லி உங்கள் ப்ரொஃபைல் அவருக்கு வாங்கி அவர் ஆஃபீஸில் சர்க்குலேட் பண்ணி உங்களுக்கு ஒரு வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கடந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும்.
இருக்கு.
இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. ராசிக்கு 12ஆம் இடம் உங்களுக்காக சுப செலவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும்.
அதனால.
80% நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்தும். இதுக்கு பரிகாரம் எதுவும் நம்ம சொல்ல போறதில்லை. இந்த பரிகாரம் என்னன்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல நவம்பர் 11 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டு இருக்கார். நவம்பர் 11 2025 இரவு 9:30 இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வேர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார். அதாவது பிட்வீன் நவம்பர் 11 2025 முதல் டிசம்பர் 5 2025 வரை கிட்டத்தட்ட almost less than a month, ஒரு மாதத்துக்கும் குறைவாக அதிசார வக்ர பெயர்ச்சி, அதிசாரத்தில் வக்கரமாக இருக்காரு. 2025 டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:51 மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். ஸோ இப்போ பலன்கள் எப்படி சொல்லப்படும்னா, இப்போ நான் சொல்லுறது என்னமோ அதிசார பயிற்சிக்கு தான் பலன் சொல்ல போகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து வக்ர பயிற்சி தனியாக வரப்போகிறது. ஆனால் இப்போ நம்ம சொல்ல போகிறது அதிசாரத்தில் கடகராசியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுன்னு, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவடைந்து கொள்ளுங்கள் இதன் மூலமாக. ஏன்னா இந்த குரு அதிசார பயிற்சி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் இந்த கிரக நிலவரம், இந்த அதிசார பயிற்சி ஏற்பட போகிறது. சனி நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியிலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும்னா, மீன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷ ராசி நண்பர்களுக்கும். ஏன்னா அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி எல்லாம் பெருசாக நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தாமல் பாசிட்டிவ் பலன்களை ஏற்படுத்துவாங்க. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம், வாருங்கள். மேஷ ராசி. மேஷ ராசியில் பிறந்தவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யோகாதிபதியே குரு பகவான் தான். அவர் உச்சம் அடைவதுங்கிறது விசேஷம். இந்த விசேஷமான பலன் எப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடிய வகையில் குரு இருக்க போகிறார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும் சூழ்நிலை இருக்குது. அதாவது வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், சுக அதிகரிப்பு ஏற்படும். அதாவது சுக அதிகரிப்புன்னா உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் பெருகுமே தவிர உங்கள் உடம்பு சார்ந்த விஷயங்களில் உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இதில் குரு பார்வை எங்கெங்கே கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 8, 10, 12 ஆகிய இடங்களுக்கு நீங்கள் வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் இது நல்ல சாதகமான நேரம். You can try for a foreign job. நீங்கள் ஃபாரின் ஜாபுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கம்பல்சரியாக கிடைக்கிறதுக்கு உண்டான. ஏன் இந்த கம்பல்சரின்னு சொல்கிறேன்னா, 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 10ஆம் இடம் உங்களுடைய வேலை கர்மஸ்தானம், 12ஆம் இடம் உங்களுடைய அயல்நாடு தொடர்பான விஷயம். இதில் 12ஆம் இடத்துல சனி இருந்து தூக்கத்தை கெடுத்துட்டு இருந்தார். இப்போ சனிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய கெட்டவனை தட்டி வக்காத்த வைக்கிறதுனால குரு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். அதனால உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கிறதுங்க. ரெஸ்ட்டும் எடுக்கலாம். அதே சமயம் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா ஃபாரினுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் புதிய வேலையில் சேருவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய எதிரிகள் அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிற எதிரிகள் கூட உங்களை பார்த்து பொறாமைப்படுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இந்த மேஷ ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்திற்கு குரு போயிருக்காரு, 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார், நான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாரு, நான் வந்து ஹஸ்பண்டுடைய சம்பளத்தை நம்பி இருந்தேன், இல்லை ஹஸ்பண்டுடைய பென்ஷனை நம்பி இருக்கேன் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சார், நான் வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு என் கணவரை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு புதிய திருமண வாழ்க்கை அமைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு தசமஸ்தானத்தை பார்க்கறது. இந்த தசமஸ்தானம்ங்கிறது வந்து 11ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம், 9ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம், அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு 2ஆம் இடம். அப்படிங்கிறதுனால இந்த மேஷராசியில் பிறந்த குழந்தைகளின் பெற்றோருக்கு ஆதாயம் ஏற்படும். பெற்றோருக்கு, அப்பாவுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் மூத்த சகோதரர்களுக்கு உங்களால் சில காரிய விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அவங்களுடைய வேலைக்காக உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அவங்களுக்காக நீங்க முயற்சி எடுத்து செலவு செய்வீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். 7ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமான 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்கள் மூலமாக அதிர்ஷ்டம் ஏற்படும். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபாரின்ல இருக்காங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு எதேச்சியா வாட்ஸ்அப்ல வருவாங்க. டே என்னடா பண்ணிட்டு இருக்க, இங்க வா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை ரெஸ்யூம் அனுப்பு, ப்ரொஃபைல் அனுப்புன்னு சொல்லி உங்க ப்ரொஃபைல் அவருக்கு வாங்கி அவர் ஆஃபீஸில் சர்க்குலேட் பண்ணி உங்களுக்கு ஒரு வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். இதுல இன்னொரு நல்ல விஷயமும் இருக்கு. 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ராசிக்கு 12ஆம் இடம் உங்களுக்காக சுப செலவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அதனால இந்த மேஷ ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது டிகிரி முடிச்சுட்டு ஒரு 15 வயசு, 18 வயசு, 20 வயசு முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லை திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சார், ஏழரை சனி நடந்தால் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும். கேள்வி வந்தால் தான் என் சேனல், என்னோட கண்டென்ட்டை நீங்கள் கண்டினியூஸாக பார்க்குறீங்கன்னு அர்த்தம். உங்களை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் குரு உச்சமாக இருக்காரு, சனி நீச்சத்துக்கு பக்கத்தில் மறைவு ஸ்தானத்தில் எதிரியோட வீட்டில் உக்காந்துருக்கார். ஒரு எதிரி பவர் இல்லாமல் இருக்கார். அந்த பவர் இல்லாமல் இருக்கக்கூடிய எதிரிக்கு உச்ச குருவின் பார்வை கிடைப்பது அந்த நெகட்டிவான பலன்களை கூட பாசிட்டிவா, அந்த கெட்டவனை கூட நல்லவனா மாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும், மேனுஃபேக்சரிங் யூனிட் நடக்க ஆரம்பிக்கணும், இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு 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 காஃபி ஷாப் ஆரம்பிக்கணும், ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோ ஆரம்பிக்கணும். இதெல்லாம் இப்போ நடத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நேரமாக இந்த ஒரு 1.5 மாதம்தான். அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு அதிசாரமாக இருப்பார். நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வக்ர அதிசார பயிற்சி, அதிசாரத்தில் வக்கரமாக இருப்பார்.
டிசம்பர் 5ஆம் தேதி மறுபடியும் மிதுன ராசிக்குள்ள வந்துடுவார். அது உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் இவர் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருன்னு பேர் இருக்கு. 4ஆம் இடம் அர்த்த அஷ்டமம், அஷ்டமம்னா 8, அதுல பாதி 4. 4ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால அர்த்தாஷ்டம குரு உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பேர்லேருந்து இன்னொரு பேருக்கு, வேற ஒரு பேர்லேருந்து உங்கள் அப்பா பேர்லேருந்தோ இல்லை உங்கள் அம்மா பேர்லேருந்தோ உங்களுக்கு சொத்து உங்கள் பேரில் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த சொத்தை வைத்து உங்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபட, அதாவது அதை டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வியாபார ரீதியாக புதிய முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு தங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சியில திடீர் வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டமாக இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி மேஷராசிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுக்கும்னா 80% நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்களை ஏற்படுத்தும். இதுக்கு பரிகாரம் எதுவும் நம்ம சொல்ல போறதில்லை. இந்த பரிகாரம் என்னன்னா, இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாத ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களே செய்து வாருங்கள். உங்களுக்கு குருவின் அருள் கிடைக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம். ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.